بسم الله الرحمن الرحيم.
அல்ஹம்துலில்லாஹ். அருமை சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருக்குர்ஆனில் சூரத்துல் முல்க் என்ற அத்தியாயத்தில் ஒரு முக்கியமான செய்தியை தெரிவிக்கின்றார். முல்க் என்றாலே அரசாட்சி என்று பொருள். தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க், ஒருவன் பாக்கியம் பெற்றவன், அவனுடைய கையில் தான் ஆட்சி அதிகாரம் இருக்கின்றது. வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர், அவன் அனைத்திலும் ஆற்றல் பெற்றவன் என்று சொல்லிவிட்டு, அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, அவன்தான் மௌத்தையும், முதல்ல மௌத்தை தான் சொல்றான், மௌத்தையும் வாழ்வையும் படைத்தான். அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் யார் நல்லமல் செய்ய போகின்றார்கள் என்று சோதித்து பார்ப்பதற்காக வேண்டி மௌத்தையும் வாழ்வையும் அவனை படைத்திருக்கின்றான். அந்த இறைவன் மிக தூய்மையானவன், பாக்கியம் பெற்றவன் என்று அல்லாஹ் அந்த வசனத்துல முல்கி என்ற அத்தியாயத்தினுடைய துவக்கத்துல தெரிவிக்கின்றான். இன்றைக்கு உலகத்துல அரசாட்சி எல்லாருக்குமே இருக்கின்றது. ஆனால் அந்த அரசர்கள் அத்தனை பேர்களுமே மரணித்தே தீர வேண்டும். அந்த மரணத்தை விட்டு யாருமே விதி விலக்கு பெறவே முடியாது. அல்லாஹ் ஒருவன் தான். குல்லுமன் அலைஹா ஃபான், இந்த பூ உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்துமே அழிந்து போய்விடும். எபுகா வஜுஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், மகத்துவமும் கண்ணியமும் நிறைந்த உங்களுடைய இறைவனுடைய திருமுகம் மட்டும்தான் நிலைத்திருக்கும், மீதி எல்லோருமே அழிவுக்கு சொந்தக்காரர்கள் என்று அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் குறிப்பிடுகின்றார். அதனால உலகத்துல யார் எவ்வளவு பெரிய ஆட்சியை பெற்றிருந்தாலும் சரி, ஒரு மாவட்ட அளவில் இருந்தாலும் சரி, மாநில அளவில் இருந்தாலும் சரி, அல்லது ஒரு முழுமையான ஒரு கண்டத்திற்கு அவர்கள் ஆட்சி செலுத்தக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருமே மரணத்தை அனுபவித்தே தீர வேண்டும். இதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு அரசாட்சி கொடுக்கப்பட்டவர் sulaiman அலைஹி ஸலாத்து வஸலாம். அவருக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த ஆட்சியை போன்று உலகத்துல வேற யாருக்குமே ஆட்சியை கொடுக்கல. அவர்களே பிரார்த்தனை செய்திருக்கின்றார்கள், ரப்பி ஹப்லி முல்கல்லா என்பதி லி அஹதும் மின் பாதி, எனக்கு பின்னால யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியத்தை ஆட்சி எனக்கு கொடு என்று அவர்கள் பிரார்த்தித்தார்கள். அது போன்ற அந்த ஆட்சியும் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தான். யாமலூன லஹு, அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஜின்களை வசப்படுத்தி கொடுத்தான். யாமலூன லஹு மின் மஹாரிப், பெரிய பெரிய மெஹராபுகள், அதாவது பெரிய தமாசில் பெரிய சிலைகள், இதையெல்லாம் அந்த ஜின்கள் செய்யும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு அதற்கு கீழே சொல்றான், ஃபலம்மா கலைனா அலைஹில் மௌத், அவருக்கு நாம் மரணத்தை விதித்த பொழுது மா தல்லகும் அலா மௌத்திஹி இல்லா தாபத்துல் அர்த், அவர் இறந்தத கரையான் தான் காட்டி கொடுத்தது அல்லாஹ் தஆலா சொல்றான். அவ்வளவு பெரிய ஒரு மன்னர் நபி, உலகத்துல காற்று அவர்களுடைய கைவசம் வழங்கப்பட்டிருந்துச்சு, கொடுக்கப்பட்டிருந்துச்சு. பறவைகள் பேசக்கூடிய பேச்சு அவர்களுக்கு தெரிந்தது, எறும்புகள் பேசக்கூடிய பேச்சு அவர்களுக்கு தெரிந்தது. இவ்வளவு பெரிய ஒரு ஆட்சி பெற்ற அந்த sulaiman அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய உயிரை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு தெரியாமலேயே கைப்பற்றி விடுகின்றான். பார்க்கிறோம். அந்த இதற்கு ஃபலம்மா ஹர்ர, அவர் அப்படியே கீழே சரிந்து விழும்போதுதான் தபையனத்தில் ஜின்னு, ஜின்னுக்கு தெரிந்தது, ஜின்னு விளங்கி கொண்டது. அல்லவ் கானு யஅலமுனல் கைப, நாம மட்டும் மறைவான செய்தியை விளங்கக்கூடியவர்களா இருந்தால் மா லபிசு ஃபில் அதாபில் முஹீன், இந்த ஒரு வேதனையில நாம இவ்வளவு நாள் நீடிச்சிருக்க மாட்டோமே, அவர் இறந்து விட்டாருங்கிறது தெரிஞ்சிருந்தா தப்பி ஓடி இருப்போமே என்று அந்த ஜின்கள் பேசிக் கொண்டன என்றும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அந்த அளவிற்கு இந்த மரணம் என்பது யாரையும் விடவில்லை, sulaiman அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் விடவில்லை. பார்க்கிறோம். அப்ப அந்த மரணம் எல்லோரையுமே, குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், எல்லோருமே மரணத்தை அனுபவித்தே தீருவார்கள். இன்னமா துவஃபூன உஜூரக்கும் யௌமல் கியாமா, உங்களுடைய கூலிகள் எல்லாம் வழங்கப்படுவது கியாமத்து நாள் தான். நாம என்ன விளங்கிக் கொள்கின்றோம்? மரணம் என்பது எல்லோரையுமே வந்து கவி பிடித்துக் கொள்ளும், யாருமே தப்பவே முடியாது. வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா, நீங்க பெரிய இரும்பு கோட்டைக்குள்ள உட்கார்ந்து இருந்தாலும் சரிதான், உங்களை மரணம் வந்து தழுவியே தீரும் என்று அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். இந்த மூத்து வருவதை யாருமே அறியவும் முடியாது. மூத்து விதிக்கப்பட்டு போச்சு, எல்லோருக்குமே விதிக்கப்பட்டிருக்கு. எப்போது வரும் என்பது தெரியுமா? தெரியவே செய்யாது. அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல தெளிவாக குறிப்பிடுகின்றான், இன்னல்லாஹ இந்தஹு இல்முஸ்ஸாஆ, கியாமத்து நாள் எப்போது வரும் என்பது அல்லாஹ்விற்கு தான் தெரியும். வயுனஸ்ஸிலுல் கைஸ், மழையை அவன் இறக்குகின்றான். எப்போது மழை வரும் அப்படிங்கிறது தெரியல. இப்போது நாம பார்க்கிறோம், ஏதோ சவுதியில இருந்த மாதிரி இருக்குது. சவுதியிலனா வெயில் காலத்துல இல்ல, குளிர் காலத்துல. அந்த மாதிரியான ஒரு குளிர் பகல் காலத்திலேயே நம்ம ஊர்ல அடிக்கிறத நாம இன்றைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி பனிப்பொழிவு, பனிப்பொழிவு தான் குளிர். அப்ப இது எப்போது இறங்கும், எப்போது வெயில் அடிக்கும், அவனுக்கு தான் தெரியும். அடுத்து வயஅலமு மாஃபில் அர்ஹாம், கருவில் உள்ளதை அவன்தான் அறிகின்றான். ஒமா தத்ரி நப்சுன் மாதா தக்ஸிபு கதா, ஒரு ஆத்மா நாளை என்ன சம்பாதிக்க போகிறது தெரியாது. ஒமா தத்ரி நப்சுன் பி ஐ அருளின் தமூத், ஒரு ஆத்மா எந்த இடத்தில் மரணமாகும் என்பதும் தெரியாது. இன்னல்லாஹ் அலீமுன் ஹபீர், அல்லாஹ் தான் நன்கு அறிந்தவன். இந்த அடிப்படையில சமயத்துல ஒரு நிகழ்வு, பெரிய பட்டணம் என்ற ஊர், அந்த ஊருக்கு தலைமையிலிருந்து ஆறுதல் சொல்வதற்காக வேண்டி அனுப்பி வச்சிருந்தாங்க. நானும் அதே போல நம்முடைய மாவட்ட பொறுப்பாளர்களும் சென்று நேற்றைய முந்தைய தினம் சென்று வந்தோம். அப்படியே அதனுடைய அதிர்ச்சி எனக்கு உள்ளுக்குள்ள அப்படியே இருக்குது. அந்த அதிர்ச்சி எனக்கு ஒரு விதமான ஒரு பாதிப்பு கூட ஏற்படுத்தியிருக்குன்னா அந்த அளவிற்கு அந்த சோக செய்தியை கேட்டுட்டு அப்படியே மனசு உடைஞ்சு போயிருக்குது. என்ன சோகம்? ஆஸ்திரேலியாவுல ஒருவர் இருக்கிறார், ஒரு பணக்காரர். அவர் அங்கிருந்து வரும் பொழுதெல்லாம், அவர் விடுமுறையில இந்த ஊருக்கு வரும் பொழுது பெரியப்பட்டினத்திலிருந்து அவங்க சொந்தக்கார குடும்பத்தை எல்லாம் அழைத்து கொண்டு பக்கத்துல ஒரு தீவு இருக்குது, கடலை தாண்டி தான் போகணும். அந்த போட்ல வல்லம் அதை என்று சொல்வாங்க, அதுல அழைச்சிட்டு போறார். பக்கத்துல உள்ள பிள்ளைகள், இப்ப நாம எங்காவது ஒரு டூர் போகும்போது பக்கத்து வீட்டு பிள்ளைங்க நம்ம அழைச்சிக்கிருவோம், நம்ம அக்கா பிள்ளைய அழைச்சிக்கிருவோம், நம்ம தம்பி பிள்ளைய அழைச்சிக்கிறோம், அவங்களும் சந்தோஷமா அனுப்புவாங்க. இப்படி அழைச்சிட்டு இங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்படி அந்த தீவை நோக்கி அவங்க போய்கிட்டு இருக்கும் பொழுது அந்த தீவுக்கு நெருங்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல ஏதோ ஒரு விதமான ஒரு அலை வந்திருக்குது. அப்ப அந்த சுக்கான பிடிச்சி திருக்கக்கூடிய அந்த கட்டத்துல ஏதோ ஒரு சின்ன ஒரு கண்ட்ரோல் கொஞ்சம் தவறு இருக்குது. பின்னால ஒரு அலை வந்து அப்படியே வந்து பின்பக்கம் அடிச்சிருக்குது, படகு அப்படியே கவுந்துருச்சு. போனது எல்லாமே முஸ்லிம்கள். படகு அப்படியே கவுந்து கவுந்த உடனே பெண்கள், புர்கா போட்ட பெண்கள் எல்லோருமே, குழந்தைகள் உட்பட எல்லாருமே தண்ணீர்ல அப்படியே விழுந்துட்டாங்க. அந்த இடத்துல ஆழம் அதிகமான ஆழம், அந்த இடத்துக்கு தான் இவங்க போயிருக்கிறாங்க. கவர்மெண்ட் அடிப்படையில் அந்த இடத்துக்கு போகவும் கூடாது சட்டம். ஏன்னா அது அதனுடைய பாதிப்பை வந்து மக்கள் அரசாங்கமும் தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால அங்க போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க அப்படி அழைச்சிட்டு அங்க போயிருக்கிறாங்க. இதுல அந்த பிள்ளைகள்லாம் அப்படியே உளுந்து சின்ன சின்ன பிள்ளைகளா இருக்குது. சில பிள்ளைகள் இறந்து போச்சு. அதுல நாங்க ஒரு குடும்பத்தை முத முதல்ல ஒரு குடும்பத்தை போய் பார்க்க போறோம். அந்த குடும்பத்துல ரெண்டு பிள்ளைகள், எனக்கு அதை போல ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருக்குது, அதே மாதிரியான வயசுல உள்ள பிள்ளைகள் தான்.
அந்த பிள்ளைகள், அதாவது அந்த அம்மா அவங்களுடைய தங்கி அந்த பிள்ளைகள் எல்லோருமே விழுந்துட்டாங்க. அந்த தாய் என்ன செய்யுதுன்னா, இந்த ரெண்டு பிள்ளையும் அப்படியே தூக்கி அவங்க தண்ணீர்ல கிடக்குறாங்க, நாம போனாலும் பரவாயில்லை என்று சொல்லி முதல்ல அந்த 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 ரெண்டு பிள்ளைகளையும் தூக்கி கவுந்து கிடக்கிற அதுல தூக்கி வச்சுட்டாங்க. வச்சுட்டு அடுத்த அலையில அந்த அம்மா போயிடுச்சு. அந்த பிள்ளைகள்ட்ட அந்த செய்தியை நான் ஆறுதல் சொல்றேன், எனக்கே அப்படியே கண் கலங்குது. அந்த அம்மாவுடைய கணவர் துபாயில இருக்கார். துபாயில அவரு சமீபத்துலதான் வந்து வீடு குடி பூந்துட்டு அந்த வீடெல்லாம் கட்டி முடிச்சுட்டு அதுக்குண்டான சாமான்கள்லாம் ஒரு பத்து நாள் லீவ்ல வந்திருக்கிறார். வந்துட்டு திரும்ப அவருக்கு இப்போ தந்தி கொடுத்திருக்காங்க, உங்களுடைய மனைவி சீரியஸ் அப்படின்னு சொல்லி தந்தி கொடுக்குறாங்க. ஆனா சீரியஸ் கிடையாது, அவர் மனசை சேர்த்திக்கிறணுங்கிறதுக்காக இப்படி கொடுக்குறாங்க. அவர் சொல்றாரு, போன தடவை மனைவியை பார்க்க வந்த உயிரோட இந்த தடவை பிணத்தை தான் நான் பார்க்க வந்திருக்கிறேன். அப்படியே மனசுலாம் அப்படியே சங்கடமாயி போச்சு. என்ன வாழ்க்கை அப்படிங்கறத நம்ம நினைக்க வைக்கிறது பாருங்க. நமக்கே பக்கத்துல இருக்கிறவங்களாம் கண் கலங்குறாங்க. அப்ப அந்த வீட்டுல வந்து ஒரு சோகம். இப்படி ஒரு சூழ்நிலைய அந்த குடும்பத்தை நம்ம பார்க்கிறோமா? அதற்கடுத்து அந்த வீட்டிலேயே அந்த பெண்ணு உள்ள போறதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டா, அவங்க தான் அக்கா மகளை அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. நம்ம கூட போறோம், நம்ம அக்கா பிள்ளையும் அழைச்சிட்டு போவோம்னு சொல்லி அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய எண்ணத்தை பாருங்க, ரெண்டு பிள்ளைய நம்ம பிள்ளைய நம்ம காப்பாத்திட்டோம், அக்கா பிள்ளைய நம்ம விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி அந்த பிள்ளைய தேடும் போதுதான் அவங்க போயாங்க. அக்கா பிள்ளைய தேடி அதற்காக வேண்டி முயற்சி பண்ணும் போதுதான் அவங்க அடிக்கப்பட்டு போயிடறாங்க. அக்கா பிள்ளை இறந்து போச்சு, இவங்களும் இறந்து போயிட்டாங்க. அவன் அந்த அக்கா வீட்லயும் போய் அவங்களுக்கும் ஆறுதல் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி இன்னொரு வீட்டுக்கு வர்றோம். வந்தா அந்த வீட்டுல இதே போல அஞ்சு பிள்ளைகளை தூக்கி போட்டு அந்த அம்மா போயிடுச்சு. இதே போல வந்து ஒரு இன்ஜினியரிங் படிக்கக்கூடிய ஒரு பதினெட்டு வயசு பெண்ணு அதுவும் போயிருக்குது. அந்த பிள்ளையை பற்றி சொல்லும் போது நம்ம கூட வர சொன்ன அந்த பெண்ணும் thowheed சிந்தனையில் உள்ள பிள்ளை தாங்க. வெளியில அந்த பிள்ளையை பார்க்கவே முடியாது, எப்போதும் இபாதத்திலே இருக்கக்கூடிய பிள்ளை. அவர் அந்த கதையை சொல்றார். அந்த வீட்டுக்கும் போய் ஆறுதல் சொன்னோம். இப்படியே ஒவ்வொரு வீடாக சென்று அங்க போய் நாம ஆறுதல் சொல்லிட்டு வரோம். இதுல இன்னொரு ரொம்ப ஒரு சோகமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, இத மாதிரி ஒரு பெண்ணு அவங்க உள்ள விழுந்த உடனே அவங்களுடைய ஆடை அப்படியே கலண்டுருச்சு. அந்த அலை, கடல் அலையில அந்த ஆடை அப்படியே கலண்டு போயிருச்சு. இப்ப என்ன செய்யறாங்கன்னா, அவங்களை காப்பாத்துறதுக்காக வேண்டி ஒரு கயிறை தூக்கி வீசுறாங்க. அந்த பெண்ணு கயிறை பிடிச்சுக்கிட்டு, எனக்கு ஆடை இல்லை, நான் எப்படி வெளியில வர்றது அப்படின்னு. இவங்க அடுத்து ஒரு வேஷ்டி ஏதோ ஒண்ணு தூக்கி போடுறாங்க. அந்த வேஷ்டி பிடிக்கிறதுக்குள்ள அந்த பிள்ளை, அந்த அம்மா காணா போயிடுச்சு.
இதெல்லாம் ஒரு சமீபத்துல நமக்கு நடந்த ஒரு நிகழ்வு. இதயத்தை வந்து அப்படியே உழுக்குது. பார்க்கிறோம், அந்த மரணம் வந்து எப்படி கவ்வி பிடிக்குதுங்கிறத நாம தெரிஞ்சுக்கிறோம். இதுல இதுல நாம சில படிப்பினைகள், சில பாடங்கள் இந்த மரணத்துல அரசாங்கம் தடை செய்திருக்கக்கூடிய பகுதிகளில் சில உல்லாச பகுதிகளுக்கெல்லாம் நாம போவோம். அப்படி போகக்கூடிய அந்த கட்டத்துல எங்கு தடைன்னு போட்டுருச்சோ அந்த பகுதியில நம்ம போகக்கூடாது. அரசாங்கம் ஒண்ணு தடைன்னு ஒண்ணு விதிக்குதுன்னா அது காரணம் இல்லாம இருக்காது. நீங்க பாருங்க, அதாவது வண்டி கார் ஓட்டுறவங்களுக்கு தெரியும். அதாவது சில இடங்கள்ல வந்து ஸ்பீடு லிமிட் வந்து இந்த இடத்துல இருபது தான் போட்டிருப்போம். ஆனா அந்த ஆள் அந்த இடத்துல நம்ம ஆட்கள் வந்து நூறுல போய்கிட்டு இருப்போம். இருபதுன்னு நீங்க போட்ட இடத்துல அவன் பார்த்தீங்களாக்கும் அப்படியே வந்து வளைவு வளைவா வந்துகிட்டே இருக்கும். நூறுல எல்லாம் போய் எதிர்த்தாப்புல ஒரு வண்டி வந்துச்சுன்னு வைங்க, கட்டுப்பாடே இருக்காது. அதுக்கு தான் வந்து ஸ்பீடு லிமிட் இருபது, ரொம்ப வந்து டேஞ்சரான வளைவு, இந்த இடத்துல வந்து வளைவுகளில் நீங்கள் முந்தாதீர்கள் அப்படின்னு போட்டிருக்கான். அதெல்லாம் கவனிக்கிறது கிடையாது. ஏன் வளைவுல முந்தும் பொழுது எதிர்த்தாப்புல வரக்கூடிய வண்டி என்னங்கிறது நமக்கு தெரியாது. அப்ப அவனும் அதே போல வேகத்துல வந்தா கதை முடிஞ்சிருச்சு. அப்ப இந்திய நாட்டுல அதிகமான ஆக்சிடென்ட் ஏற்படுறது இதுதான் காரணம். அரசாங்கம் ஒரு அறிவிப்பை செய்கின்றது என்றால் அதுல நாம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இதுல அரசாங்கத்தினுடைய மெத்தனமும் இருந்திருக்குது. நம்ம அழைச்சிட்டு போனாங்களே அந்த மக்களுடைய மெத்தனமும் இருந்துகிட்டு இருக்கு. நிறைய பேர்களுடைய அதாவது சம்பந்திகள், இவங்க அவங்கள்ட்ட பொண்ணு எடுத்தது, அவங்க இவங்கள்ட்ட பொண்ணு எடுத்தது, அந்த குடும்பத்தில் உள்ள மனைவி போயிருக்கிறாங்க, மாமி போயிருக்கிறாங்க, இப்படி பலர் இறந்திருக்கிறாங்க. இதுல நாம வந்து அந்த மக்கள் இது எங்கு தடை செய்யப்பட்டிருக்கிறோம் அந்த பகுதிக்கு போயிருக்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயம், நல்ல அந்த இடத்துல முத்து குளிக்கக்கூடிய ஆட்கள் கூட வந்திருக்கிறாங்க. சமுதாய மக்களை பார்த்துக்கங்க, அங்க அந்த வேலையெல்லாம் பண்றாங்க. கேள்விப்பட்டு முத முதல்ல களத்திற்கு போறதே thowheed ஜமாத்தில் உள்ள ஆட்கள் தான். பொதுக்குழுவுல அவங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க, தகவல் வருது, இவங்க தான் போறாங்க. போய் இந்த மக்கள் போயிட்டு இருக்கும்போது எப்ப அங்க வாங்க, இந்த மாதிரி நம்ம சில பேர் யாராவது விழுந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லும் போது அந்த வரக்கூடிய ஆட்கள் சொல்றாங்களா, அதெல்லாம் ரொம்ப ரிஸ்கான வேலைங்க, நமக்கு அதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க.
வெளிவந்துவிட்டது தவறான வாதங்களும் தர்க்க பதில்களும். சகோதரர் pj அவர்கள் உரையாற்றிய ரமலான் மாத தொடர் சொற்பொழிவு. மறைவான ஞானம் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் உண்டா? சத்தியம் எது, அசத்தியம் எது? இறந்தவர்களால் செவியேற்க முடியுமா? நபிமார்களுக்கு இறைவன் வழங்கியதையன்றி வேறு ஏதும் மறைவான ஞானங்கள் உண்டா? தர்கா தரீக்கா வழிபாடுகள் சரியா? மனிதன் கடவுளாகி விட முடியுமா? தவறான கொள்கையில் இருப்பவர்களின் வாதங்களுக்கு குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் அடுக்கடுக்கான தெளிவான சான்றுகளுடன் தக்க பதில்கள் ஐந்து டிவிடிக்களாக விலை ரூபாய் நூத்தி ஐம்பது மட்டுமே. கிடைக்கும் இடம் T N T J video vision, number முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. Cell nine five double zero one six eight nine eight nine.
வெளிவந்துவிட்டது islam கூறும் குடும்பவியல் ரமலான் மாதம் தொடர் சொற்பொழிவு. ஐந்து டிவிடிகளாக விலை ரூபாய் நூத்தி ஐம்பது மட்டுமே. கூரியர் செலவு தனி.
கிடைக்கும் இடம் T N T J video vision, number முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
இந்த ஆட்களும் போயிருந்தாங்கன்னு வைங்க, கொஞ்சம் அதிகமான அளவுல உயிர் சேதத்தை தடுத்திருக்கலாம். பாருங்க, சமுதாய உணர்வு இவங்களுக்கு இருக்குதா? இன்னைக்கு ஒரு இந்த கிரிக்கெட் வச்சிருக்கான் பாருங்க, இவங்கள மாதிரிதான் மூணு நாள் கிரிக்கெட் வச்சிருக்கான். ஏதாவது ஒரு சமுதாய உணர்வு இவனுக்கு இருக்குமா? லட்சக்கணக்கில் செலவு பண்றாங்க. அப்ப இத மாதிரி இந்த சமுதாய உணர்வு இல்லாத ஜென்மங்கள் இவங்கெல்லாம். இது இப்போ நம்ம thowheedில் உள்ள அந்த சகோதரர் தான் ஒரு பெண்ணு ஆடை இல்லாம விழுந்து கிடக்குன்னு சொன்ன அந்த பெண்ணை போய் அவர் தான் ரொம்ப அதிகமான ஆழத்துல போய் தூக்கிட்டு வந்திருக்காரு. தூக்கிட்டு வந்தா அந்த உதடு இருக்குல்ல, அது பூரா வந்து அப்படியே கொத்தப்பட்டு அப்படியே மீன்களால் கொத்தி இருக்குது. அவர் சொல்றாரு, உடல்லையே ரொம்ப மென்மையான பகுதி உதடு, அதைத்தான் மீன் ஃபர்ஸ்ட் சாப்பிடுமா. யாராவது கடல்ல விழுந்துட்டா அந்த ஜனாசாவை தூக்கிட்டு வந்து அதை போல எல்லாம் அந்த அடக்கத்தலத்துக்கும் போனோம், வரிசையா அப்படியே அடக்கிருக்கிறாங்க பார்க்கிறோம். அப்ப என்ன இது மாதிரி நாம இதுல பெறக்கூடிய அந்த பாடங்கள்ல தடை செய்யப்பட்ட இடத்திற்கு போகக்கூடாது. சரியான ஆம்பளைகள் இல்லாம பெண்கள் போகக்கூடாது இந்த மாதிரியான பகுதிகளுக்கு. எல்லாரும் வந்து மொத்தமா பெண்களா போயிட்டா எத்தனை பேருக்கு பெண்களுக்கு நீச்சல் தெரியும்? அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கடந்த காலத்திலேயாவது எங்க ஊர் பெண்களுக்கு எல்லோருக்குமே வந்து நல்ல நீச்சல் தெரியும், இப்ப அதுவும் தெரியாது. காரணம் என்னன்னு கேட்டா எல்லாருமே வீட்டுல குளிக்கிறாங்க. வீட்டுல குளிக்கிறது நல்லதுதான், ஆனா மார்க்க அடிப்படையில அந்த நீச்சலும் எல்லோருமே தெரிஞ்சு வைக்கிறது நல்லதுதான். ஆனா இப்ப எங்க எங்க போய் ஆத்துல போய் குளிக்க போனா ஆம்பளை எல்லாம் சேர்ந்து வந்துருவாங்க. குளிக்க போனாலே இவனை வந்து என்ன சொல்லுவாங்க, அங்க வருவாங்க. இதுல நாம கவனிக்க வேண்டியது, இது மாதிரியான இந்த இடங்களுக்கு நாம போகும்போது சரியான ஆண்கள் துணைகள் அவங்களோட சேர்ந்து நாம போகணும். அடுத்தது என்ன பாக்குறோம்னா, இன்றைக்கு பிள்ளைகள்லாம் வந்து பெற்ற தாய thowheedில் உள்ளவங்களும் சேர்ந்தான் கடுமையான முறையில திட்டுறாங்க. கண்ட மணிக்கு, அதாவது தாயை பார்த்து போலான்னு சொல்றது ரொம்ப மட்டரகமான முறையில. கொஞ்சம் இதை நினைச்சு பாருங்க, அந்த தாய் இறந்து போயிட்டா என்ன இருந்தாலும் ரெண்டாம் தரம் ரெண்டாம் தரம் தான், முதல் தரம் முதல் தரம் தான். இந்த தாய் பிள்ளைகள் நினைக்க வேண்டிய விஷயம், இந்த தாய் இறந்து போயிட்டா அந்த இடத்துல வேறு யாருமே, நீ பட்டினி கிடந்தா இந்த தாய் அழுவா, தூங்க மாட்டா, அவ கிடந்து கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருப்பா, புலம்பிக்கிட்டே இருப்பா, நீ சாப்பிடு சாப்பிடுன்னு. இதை வந்து இவன் என்ன செய்யறான்னா சாதகமா எடுத்துக்கிறது. நம்ம அம்மா வந்து என்ன செய்யிட்டோம், ஒரு மாதிரியா மிகச்சிட்டோம், நாம கிடக்கட்டும் நல்லா அனுபவிக்கட்டும். இப்படி இருந்துட்டு போச்சுன்னா என்ன செய்வ நீ? அல்லது வேறு வழியில இறந்து போயிட்டா என்ன செய்வ? ஒரு இயற்கையான மரணத்துல அவங்க போயிட்டாங்கன்னா என்ன செய்வ? யாரு ஆதரிப்பான்? தகப்பன் ஒரு லிமிடெட் தான் பாசம்லாம், பாசம் இருக்கும், தகப்பன் வெளிப்படுத்திக்கிற மாட்டான். இன்னொரு மனைவி அவனுக்கு தேவைங்கும் போது அவனுடைய ஏற்க தேவை இல்லைன்னா அவன் வேறு வழி போயிடுவான். அந்த வரக்கூடியவ வந்து எப்படி இருப்பா?
நம்ம சொந்தக்காரங்களா இருந்தாலே ஏதாவது கொஞ்சம் அரவணைப்பாங்க, தூரத்துல உள்ளவங்களா இருந்தா அரவணைப்பாங்களா? கிடையாது. அப்ப இதெல்லாம் நாம எண்ணி பார்த்து பெற்ற தாய் இடத்துல என்ன வார்த்தை பேசுறோம், அவங்க சொல்லுக்கு நாம வந்து அவங்க மனநோகும்படி நாம தூங்குனா அது இறைவனுடைய கோபத்தை உருவாக்கும். தாய் தகப்பனே இன்றைக்கு வந்து வேறு கருத்துல இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க வந்து பிள்ளைகள் நடக்கிறத பார்த்து என்ன அழகான கொள்கையில என் பிள்ளை இருக்கான் அப்படின்னு சொல்லி அவங்க தௌஹீதுக்கு வரணும். இவன் போற அந்த thowheed இருக்க இதை பார்த்துட்டு எப்பாடி இந்த கொள்கையை வேண்டாம் இன்னும் குஃபுர்ல போயிடுவாங்க பொழுது, நல்லா காப்பாற்றணும். அதனால நாம thowheed ஜமாத்துல என்ன சொல்றோம், வரதட்சணை விஷயத்துல கட்டுப்படக்கூடாது. அத போல வந்து எது மார்க்கம் தடுத்து இருக்கிறத சுருக்கமா தௌஹீதுக்கு எதிரான தர்காவுக்கு கூப்பிடுறாங்க, அதுக்கு போகக்கூடாது. இவன் வந்து என்ன செய்யறான்னா வரதட்சணை எங்கும் நான் வந்து வரதட்சணை வாங்காம முடிச்சேன்னு வைங்க, எங்க செத்து போயிருவான். அந்த அளவுக்கு அதுல ரொம்ப அழகான முறையில நம்மளை வந்து கன்வின்ஸ் பண்றான், செத்து போயிருவாங்க, ஹார்ட் அட்டாக் அவங்களுக்கு போயிட்டு போகுது, இந்த இந்த மாதிரி சோகம் இல்லைன்னா வேற சோகத்துல அவங்க இறந்து போயிடுவாங்க, நீ எதுக்கு அதுல பாக்குற? அப்ப அதுல எல்லாம் பாப்பான். இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஓட்ட விட்டுருவான், கோட்டை விட்டுருவான். இப்படி இருக்கக்கூடாது. பாருங்க, இந்த பிள்ளைகள் பார்க்கும் பொழுது ரொம்ப பரிதாபமா இருக்கு. சின்ன பிள்ளைகள், ஆம்பளை பையனும் கிடையாது. இவன் அந்த தகப்பன் ரெண்டாவது அவங்களுக்கு வந்து கம்பெனியே வந்து அந்த அந்த நாம போய் முதல்ல பார்த்தோம்ல இந்த ரெண்டு பிள்ளை, அந்த பிள்ளைகள் இன்னும் எனக்கு அப்படியே மனசுல நிக்குது, மனசை விட்டு அப்படியே அகல மடங்கு. அப்ப இப்ப அவரு வெளிநாட்டுக்கு போடுவார். இப்ப அந்த பிள்ளைகளை பராமரிக்கிறது யார்? ஒரு தாய் பராமரிச்ச மாதிரி வருமா? என்ன உலகத்துல வந்து இதுல வந்து என்ன பார்த்தா, தாய் ஏதாவது வேலை சொன்னான்னு வைங்க, செய்யறதே கிடையாது. இவனுக்காக வேண்டி அந்த வீட்டுல பொம்பளை பிள்ளைகள் இருக்குமே, அந்த பொம்பளை தான் அந்த தாய் அனுப்புறது. அதுதான் வந்து என்ன இழிச்சவாய், கடைக்கு போயிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா. இவர் அங்கிருந்து வருவார், அப்படியே ஜென்டில்மேன் மாதிரி அப்படியே வந்துட்டு அப்படி போயிட்டு அப்படி சுத்திட்டு அங்கிருந்து கண்ட வேலைக்கெல்லாம் போவான், சுத்துவான். வீட்டுல உள்ள வேலைகள் யார் பார்க்கணும்? ஆம்பளை தான் பார்க்கணும். ஒரு தாய் போக முடியுமா? அவன் இதெல்லாம் வந்து இங்க தௌஹீதுல உள்ள சின்ன பிள்ளைகள்லாம் வந்து புரிஞ்சுக்கிறணும். உங்களுடைய வளர்ப்பிலேயே எடுத்த எடுப்பிலேயே இந்த தௌஹீதினுடைய அந்த சுவையை உங்களுடைய பெற்றோர்கள் உணரணும். இது ஒன்று. அடுத்தது பாருங்க, மறுமையில அல்லாஹ் தஆலா சொல்றான், யௌம யஃபிருல் மர்உ. இங்க வந்து என்ன தாய் என்ன செய்தா, எவ்வளவு ஒரு இப்படி ரெண்டு மூணு பெண்கள் அந்த இதுல நடந்திருக்காங்க. பிள்ளைய மட்டும் தூக்கி போட்டு தூக்கி போட்டு தன்னை அழிச்சிருக்காங்கன்னா, அல்லாஹ் அக்பர், அந்த தாய் பாசம் எவ்வளவு பெரிய ஒரு பாசங்க. நினைச்சு எனக்கு அப்படியே இது மாதிரி மர்ம உலகத்துல இப்படி வர்றாங்கன்னு வைங்க. யௌம யஃபிருல் மர்உ மின் அஹீஹி, ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரனை விட்டு ஓடி வருவான். யௌம யஃபிருல் மர்உ மின் அஹீஹி வ அபீஹி வ உம்மிஹி, பாப்பா விட்டு போயிடுவான், தன்னுடைய தாயை விட்டு போயிடுவான், எல்லாத்தையும் விட்டும் ஓடிடுவான். இந்த தாய் இப்ப காப்பாத்தினால மறுமையில அப்படி காப்பாற்ற மாட்டான்.
அப்ப என்ன செய்யணும்? ரசூலுல்லாவே தன்னுடைய மகளை அழைச்சு சொல்றாங்க, யா பாத்திமா, பாத்திமாவே, லா உக்னி அன்கி மினல்லாஹி ஷைஆ, மறுமையில நான் ஒரு இறை தூதரனாக இருக்கிறேன் என்ற அந்த பதவியை வைத்துக் கொண்டு உன்னை நான் காப்பாற்றவே முடியாதுமா, நீ அமல் செய்துக்க, நீ கொள்கையில வந்துக்க சொல்றாங்களா இல்லையா? அப்ப அதனால இந்த பாடத்தையும் நாம இதுல பார்க்கிறோம். மரணம் எப்போது வருது நமக்கு தெரியல, யாரும் கண்டுபிடிக்க முடியாது, எப்ப வரும் சொல்லவே முடியாது. எந்த சந்தர்ப்பத்தில் அந்த மரணம் வந்து நம்மை அடையும் என்பது நமக்கு தெரியாது. அப்ப என்ன, அந்த மரணம் நம்ம எந்த ஒரு பயணத்துல போறோமா, இந்த டீம் ஸ்பிரிட்னு ஒண்ணு ஏற்படும். அப்படியே ஜாலியா சில பேர் அப்படியே வந்து என்ன செய்வாங்க, பஸ்ல ஏறினோம்னா அப்படியே ஹாய் ஹாய் அப்படின்னு நினைச்சுவான், கை தட்டுவான். கொஞ்ச நேரத்துல பார்த்தா ஊட்டிக்கு போகும்போது அந்த பஸ் குடிக்காரன் அடிச்சு கிடக்கும். பாக்குறோமா? அதுக்கு தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பயணத்துல அல்லாஹ்வை பயப்பட சொல்றாங்க. இந்த பயணத்துல இந்த துவாவெல்லாம் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறோம். இப்படி நம்ம துவா செய்து போனோமாக்கு நல்ல ஒரு அல்லாஹ் நல்ல முறையில வந்து நம்மளை அழைச்சிக்கிட்டான், அவ்வளவுதான். இருந்தாலும் அவன் காப்பாற்ற வேண்டும் இருந்தால் நம்மளை காப்பாற்றிட்டு போறோம். சுபஹானல்லதி சக்கரனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். இந்த பயணத்தை, இந்த வாகனத்தை, அந்த காலத்தில் உள்ள அந்த வாகனமாவது ஒட்டகம் அல்லது குதிரை, ஒரு கட்டுப்பாட்டு கொண்டு வந்துடலாம். இப்ப உள்ள வாகனம் அப்படி கட்டுப்பாட்டுல கொண்டு வர முடியுமா? டிரைவர் லேசா அப்படி கண்ணாசந்தா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். காரு கொஞ்சம் டிரைவர் அப்படி கண்ணசந்தான்னு வைங்க, முடிஞ்சு போச்சு. சுப்ஹானல்லதி, ஒருவன் தூய்மையாவன், சக்கரனா ஹாதா, இதை வசப்படுத்தி இருந்தானே அவன் தூய்மையானவன். வமா குன்னா லஹு முக்ரினீன், இதை கொண்டு போய் சேர்க்கிறது அவன் தான். இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். இந்த பயணத்துல ரசூலுல்லாஹ் என்ன வார்த்தை சொல்றாங்கன்னு பாருங்க. கொஞ்சம் நினைத்தால் நாம வந்து அல்லாஹ்வின் பக்கமே, இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன், அல்லாஹ்வின் பக்கமே நாம திரும்பக்கூடியவர்கள். நம்ம ஊர்ல என்ன வச்சிருக்காங்க தெரியுமா? வெளியில போகும்போது ஏமா நான் போறேன், ஏம்பல அப்படி சொல்ற வாப்பா, போயிட்டு வர்றேன்னு சொல்ல அப்படிமா, அது சகுனமா கருத, அப்படி சொல்லிடக்கூடாதான், புரியுதா? அத போல வந்து நம்ம ஊர்ல வந்து எங்காவது வர்றாங்கன்னு வைங்க, எதிர்த்தாப்புல நீங்க எங்க போறீங்கன்னு கேட்க கூடாதான். கேட்டா அவன் காரியம் ஹலாக்கா போயிடும். அதனால வந்து நீங்க தூரமா போறியா, மண்ணாங்கட்டி இங்க இருந்து அடுத்த வீட்டுக்கு போறான், தூரமா போறியா, இதெல்லாம் சகுனம். நீங்க பிளைட்ல ஏறி உட்கார்ந்துட்டீங்க, ஃபர்ஸ்ட் அவன் சொல்றது சாக போற, சாகும் பொழுது நீங்க எப்படி தப்பிக்கிறதா தான் சொல்லுவான். பிளைட்ல ஏறின உடனே லைஃப் ஜாக்கெட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பூன்னு இப்படி ஊதுவாங்க ஏர் ஹோஸ்டஸ் எடுத்து. விமானம் ஏதாவது டேஞ்சர் ஆச்சுனுங்க, எக்ஸிட் பாதை இருக்கு, அதுல திறந்து விட்டுருவோம், அது கடல்லையும் விழும் தரையிலையும் விழும், நீ இதை மாட்டிக்கிட்டு போய் விழணும்.
முதல்ல திரும்ப திரும்ப பைலட் நமக்கு அறிவிக்கிறது என்ன, லைஃப் ஜாக்கெட் வச்சிருக்கிறோம் பாத்துக்க. நீ விமானத்தை சில பேர் பிராண்டி அது இதெல்லாம் வாங்கிட்டு ரொம்ப ஜாலியா இருக்கணும் நினைச்சுக்கிட்டு இருப்பானுவோ, முதல்ல அடிச்சிருவானுவோ. ஒழுங்கா இருந்துக்கங்க. இந்த வந்து இப்ப வரும்போது விமானம் ஏறுது, இருக்கிறதே ரொம்ப பயமான பயணம் விமான பயணம் தான். அப்ப இந்த பயணத்துல ஏறும்போது அதுல ரசூலுல்லாஹ் சொல்லி தரக்கூடிய அந்த வார்த்தையை நீங்க அர்த்தத்தை படிச்சு பாத்துக்கணும் வைங்க. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபீ சஃபரினா ஹாதா அல் பிர்ர வத்தக்வா. இறைவா, எங்களுக்கு இந்த பயணத்திலே இறையச்சத்தையும் நன்மையும் எங்களுக்கு தான். ஏன்னா பயணத்துல தான் வந்து நிறைய பெண்கள்லாம் உட்கார்ந்திருப்பாங்க. அப்படியே பார்த்த உடனே இவனுக்கு வந்து என்ன செய்யும், அவன் அப்படியே ஒரு மாதிரியா இவன் தன்னை மறந்துடுவான், இழந்துருவான். அங்கதான் டிவியை போடுவான், எல்லாமே வந்து நடக்கும். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபீ சஃபரினா ஹாதா அல் பிர்ர வத்தக்வா வ மினல் அமலி மா தர்லா. அதாவது நீ விரும்பியதை எனக்கு நீ கொடு. அல்லாஹும்ம அந்த சாஹிபு சஃபர், இறைவா நீதான் பயணத்தில் துணையாளன். வல் கலீஃபத்து ஃபில் அஹ்ல், உன்னுடைய வீட்டுல என்னுடைய மனைவி விட்டு வந்துட்டேன், அந்த மனைவி மக்களுக்கு நீதான் பாதுகாவலன். என்ன அழகான வார்த்தை. இதெல்லாம் நம்ம சொல்றோமா? அப்ப இந்த துவாவை இன்னும் தொடர்ச்சி இன்னும் இருக்குது, அது விளக்கம் சொல்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை. அப்ப நம்ம ஒரு பயணத்துல போகும்போது இதெல்லாம் நாம சொல்லிட்டு போறோம்னு வைங்க, அப்படி அல்லாஹ்வுடைய கதிர் அப்படி இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, அந்த இறையச்சத்தோடு நாம இறந்தோம் அப்படிங்கிற ஆகுது. அப்ப இதையெல்லாம் வந்து நாம கவனத்துல வச்சு இது போன்ற இந்த பயணங்கள்ல நாம செல்ல வேண்டும். தடுக்கப்பட்ட அந்த பகுதிகளுக்கு நாம செல்லக்கூடாது. மரணம்ங்கிறது எந்த சந்தர்ப்பத்திலையும் நமக்கு வரும். அப்படி வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த மரணத்தை அல்லாஹ் தஆலா சொல்லலாம். இன்னும் இது சம்பந்தமா நிறைய சொல்லலாம், நேரம் இல்லை. என்ன சொல்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி, அல்லாஹ்வை நல்ல முறையில நீங்க அஞ்சிக்கங்க. வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். மரணம் வரும் பொழுது இறைவனை அஞ்சியவனாக, ஒரு முஸ்லிமாக, அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டவனாக நாம வஃபாத்தாகணும். இதை நாம கவனத்துல வச்சு தௌபாவோட ஃபலைசத்து தௌபத்து லில்லதீன யஅமலூன செய்யாத், பாவங்கள் செய்யக்கூடியவர்களுக்கு தௌபாவே கிடையாது. ஹத்தா இதா ஹலர அஹதகுமுல் மௌத், ஒருவருக்கு மௌத் வந்து கால இன்னி துபுத்துலான், நான் இப்போது தௌபா செய்துட்டேன் என்று சொல்லக்கூடியவனுக்கு தௌபா கிடையாது. முதல்லயே வந்து என்ன செய்யணும், மௌத்து எப்போ வருது அப்படிங்கிறது தெரியறதுக்கு முந்தியே தௌபா செய்து நல்லவர்களாக நாம் இருக்கணுங்கிறத கூறிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். ஆகிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
Tamil Nadu Thowheed ஜமாஅத்தின் ஆதரவற்றோர் இல்லம். இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு அடுத்தபடியாக பெற்றோரை பேணுவது பற்றி islam அதிகமாக வலியுறுத்துகிறது. பெற்றோரை பேணாதவர்கள் மறுமையில் வெற்றி பெற முடியாது என்று islam அறிவுறுத்துகிறது. ஆயினும் இஸ்லாத்தின் இந்த கட்டளையை சில முஸ்லிம்கள் அலட்சியம் செய்து பெற்றோரை வீட்டை விட்டு விரட்டுகின்றனர். பெற்றோரை பிச்சைக்காரர்களாக மாற்றுகின்றனர். இந்த அவல நிலைக்கு பரிகாரம் காணும் வகையில் முதியோர் ஆதரவு இல்லத்தை tamilnadu thowheed jamath நடத்துகிறது. தாயன்புடன் உணவு, உடை, மருத்துவம் உள்ளிட்ட இருபத்தி நான்கு மணி நேரமும் செவிலியருடன் கூடிய பராமரிப்பு மற்றும் தனி ஆம்புலன்ஸ் வசதி இவை அனைத்தும் முற்றிலும் இலவசமாக செய்து தரப்படுகிறது. அனாதைகளை அரவணைப்பவரும் நானும் சொர்க்கத்தில் இணைந்திருப்போம் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அமுத மொழியை ஏற்று அனாதைகளை அரவணைக்கும் இல்லமும் tamilnadu thowheed jamath நடத்தி வருகிறது. இப்பணியை தொடர்ந்து செய்திட உங்கள் நன்கொடைகளையும் ஜக்காத்தையும் தாராளமாக வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் tamilnadu thowheed jamath வங்கி கணக்கு எண் ஏழு எட்டு எட்டு இரண்டு ஏழு நான்கு எட்டு இரண்டு ஏழு, இந்தியன் வங்கி மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி tamilnadu thowheed jamath மாநில தலைமையகம், முப்பது அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. போன் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஐந்து இரண்டு ஒன்று ஐந்து இரண்டு இரண்டு ஆறு.
الله أكبر الله أكبر.